கப்பல் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆசியாவிலே மிகவும் நீளமான ஆறு யங்சி ஆற்றுக்குள்ள சீனாவின் மேற்கு குவிங்காய் மாகாணத்தில் ஆரம்பித்து கிழக்கு ஷங்காய் மாகாணத்தில் கடலோட கலக்குது. இதில் நீளம் சும்மா 100 200 கிடையாது, கிட்டத்தட்ட 6300 கிலோமீட்டர். எத்தனையோ நாடுகளை விட இந்த ஆறு நீளமானது. அதோட இந்த ஆறு ஓட ஆரம்பித்து 23 மில்லியன் இருக்கும்னு சொல்கிறாங்க. இத்தனை பழமையானது நீளமான இந்த யங்சி ஆற்றுக்குள்ளே எங்கட கப்பலும் ஒரு 6 நாள் பயணம் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இந்த யங்சி ஆறு தான் சீனாவோட வணிகத்திடம் முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆற்றுக்குள்ளே ரெண்டு பக்கமும் போட்டுகளை கட்டி வச்சிருக்காங்க. எத்தனை வெளிநாட்டு கப்பல் வந்தாலுமே உடனே வேலைகளை முடிச்சுட்டு அனுப்பிடுறாங்க. உள்நாட்டு போக்குவரத்துக்கு ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன கப்பல்களை பயன்படுத்துகிறாங்க. புதுசாக கப்பல் கட்டுறதுக்கு இடம், பழைய கப்பல்களை பழுது பார்க்கறதுக்கு இடம் எல்லாமே இந்த ஆற்றுக்குள்ளே இருக்குது. அது தவிர ரெண்டு பக்கமும் பச்சை பசலேண்டு மலைகளும் மரங்களும் சீன நாட்டு முதலைகள் கடல் பன்றிகள் எல்லாமே அழகாவே தெரியுது. இந்த யங்சி ஆற்றுக்குள்ள கப்பல் பயண அனுபவத்தை ஒரு முழு வீடியோவாக என்னோட சேனலில் போட்டிருக்கேன்.